வந்து லீகல் அட்வைஸ் வேணும், இப்போது ஃப்ரீ லீகல் சர்வீசஸ் ஏதாவது வேணும், அட்வொகேட் கிட்ட பேசணும், கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. கோர்ட் ஃபீஸ்லேருந்து, கேஸ் ஃபைலிங்லேருந்து, கேஸ் வாய்தா அப்பியர் ஆகிறதுலேருந்து கேஸ் முடிகிற வரைக்கும் எல்லாமே ஃப்ரீ தான். கோர்ட்டு கேம்பஸ்லேயே இருக்காங்க, சரியா? அவங்கள போய் மீட் பண்ணிக்கலாம். இதை மாதிரி ஒரு கோர்ட்டுக்குள்ளேயே ஒரு ஆஃபீஸ் இருக்குது, என்ன மாதிரி ஒரு 20 லாயர்ஸ் இருப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா, இல்லை நான் கோர்ட்டுக்குலாம் என்னால் வர முடியாது, வீட்டிலேருந்தே தான் பேசணும் அப்படின்னா ஒரு நம்பர் இருக்குது, சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குல்ல, 1098. அதே மாதிரி இன்னொரு நம்பர் இருக்குது, 1500. இந்த சேவை யார் யாருக்கெல்லாம் இலவசம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? குழந்தைங்களுக்கு சார்ந்த பிரச்சனை, இல்லை பெண்கள் சார்ந்த பிரச்சனை, 60 இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்க சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு, அதுக்கப்புறம் டிசபிலிட்டி இருப்பாங்களே யாராக இருந்தாலும் அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வருமானம் இன்கம் வந்து ஒரு பர்சனுக்கு ஒரு வருஷத்துக்கு 3 லட்சத்துக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா இந்த சேவை எல்லாமே இலவசம்தான். இந்த 1500 நீங்கள் கால் பண்ணிங்கன்னா ஒரு அட்வொகேட்டுக்கு டைரக்ட் பண்ணிடுவாங்க, நீங்கள் பேசிக்கலாம். நேர்லலாம் போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு என்ன டவுட் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கால் பண்ணிக்கலாம். parents க்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ parents கிட்ட இதை மாதிரி சர்வீஸ் இருக்குது, இது மாதிரி ஏதாவது அட்வொகேட் கோர்ட்லேருந்து உங்களுக்கு ஏதோ சம்மன் வந்திருக்கு, ப்ரைவேட் அட்வொகேட்லாம் போய் பார்க்க வேண்டாமா, நீங்கள் நம்ம கோர்ட்லேயே இருக்காங்க ஃப்ரீ அட்வொகேட்ஸ், அவங்கள போய் பாருங்கள். வெல் குவாலிஃபைட் லாயர்ஸாக தான் இருப்பாங்க. அதனால இது ஒரு பெரிய சர்வீஸ், இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால் இதை வந்து எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.